ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியுமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை சந்திக்கக்கூடிய தருணத்தை தான் இந்த ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் குறிப்பிடுவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இங்கே நாம் என்ன செய்தியை இந்த அதிகாரத்திலே நாம் பெறப்போகிறோம் என்பதை நாம் பார்க்கும்போது, யாக்கோபு இருபது வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய சகோதரனை பார்த்தபோது வேதம் சொல்லுகிறது, முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, அவன் யாக்கோபுக்கு முன்னாக நடந்து ஏழு முறை முகங்குப்புற விழுந்து வணங்கினான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தை நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், தன்னுடைய சகோதரனை சந்திக்கும் போது யாக்கோபு தன்னுடைய சகோதரனிடத்தில் எந்த விதமான கசப்பு, வெறுப்பு, வைராக்கியம் இல்லாமல் தன்னை தானே அவன் ஒப்புரவாக்குவதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல யாக்கோபு நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே நமது வாழ்நாட்கள் மிகவும் குறுகியது. நாம் எத்தனை ஆண்டு காலம் நாம் வாழப்போகிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய சகோதரர்களுக்குள்ளாக, உறவினர்களுக்குள்ளாக இருக்கின்ற பிரச்சனைகளை நாம் மறந்து அவர்களோடு கூட எப்படியாவது ஒப்புரவாக வேண்டும், எப்படியாவது சமாதானமாக வேண்டும் என்பதை தான் யாக்கோபு இங்கே நமக்கு நினைவுபடுத்துகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த இடத்துல யாக்கோபு என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி விட்டோமே என்று சொல்லி மனம் கசந்தவர் இப்பொழுது அவரிடத்திலே போய் அவரை கட்டி பிடித்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர்கள் இரண்டு பேரும் தங்களுடைய அன்பை அங்கே பரிமாறிக்கொண்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது தம்முடைய போதனையில் அவர் குறிப்பாய் சொன்ன காரியம் என்னவென்று சொன்னால், உன் சத்துருக்களை சிநேகி என்று சொன்னார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, உனக்கும் உன்னுடைய சகோதரனுக்கும் பிரச்சனை இருக்குமானால் முதலாவதாக நீ போய் அவனிடத்தில் ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கை பெட்டியிலே காணிக்கையை போடு என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தேவன் என்று வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தினாலே நம்மை பிதாவோடு கூட ஒப்புரவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல வாசிக்கும் போது அவருடைய இரத்தத்தினாலே நாம் ஆண்டவருக்கும் நமக்கும் இருந்த பிரிவினை ஆண்டவர் மாற்றி ஆண்டவர் நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்திலே நாம் செய்ய வேண்டிய பிரதானமான ஊழியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பகை தன்மைகள் அல்லது நம்முடைய விரோதங்கள், நம்முடைய கசப்பு, நம்முடைய வைராக்கியங்களிலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஒரு திருமணம் ஒன்று நடைபெற்றதாம். அந்த திருமணத்தில் புது மாப்பிள்ளை பெண் இரண்டு பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு எலி ஒன்று குறுக்கிலே சென்றது. அந்த எலி போன உடனேயே அந்த மணமகன் மணமகளை பார்த்து சொல்லுகிறார், எலி ஒன்று ஓடியது என்று சொல்லி. மணமகள் சொன்னால், ஆம், எலி ஓடியது, அது வலது பக்கம் ஓடியது என்று அவள் பதில் சொன்னாள். நடந்த விஷயம் என்னவென்று சொன்னால், மணமகன் சொன்னான், இல்லை இல்லை, அது இடது பக்கம் போனது என்று சொல்லி. அப்போது ஆரம்பிக்கப்பட்ட அந்த வாக்குவாதம் விவாதமானது கடைசி வரை அவங்க வாழ்க்கையிலே எதிரும் புதிருமாக வலதுபுறம் இடதுபுறமாக தங்கள் வாழ்க்கையை அவர்கள் கடைசி வரை சமாதானம் இல்லாமே வாழ்ந்து கழித்தார்கள் என்று ஒரு குறிப்பு ஒன்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சமாதானத்தை ஏற்படுத்த வந்தார். இன்றைக்கு இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு துக்ககரமான காரியம் என்னவென்றால் இஸ்ரேல் பாலஸ்தீன போர்தான். தினமும் இஸ்ரேலிலிருந்து புறப்படுகின்ற அந்த அணுகுண்டுகள், ஏவுகணைகள் அநேக பாலஸ்தீன பகுதியில் உள்ள சிறு குழந்தைகளை கூட கொல்லக்கூடிய அளவிற்கு கொடூரமான ஒரு சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவை இன்றைக்கு நாம் எருசலேமுக்காய் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று வார்த்தையை கேட்டு அநேகர் இன்றைக்கு தவறான புரிதலோடு கூட காணப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்தது அன்பின் கோட்பாடு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் சத்துருக்களையும் சிநேகிங்கள் என்று சொன்னார். ஆகவே வெறும் எருசலேமுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருப்பது மாத்திரமல்ல நம்முடைய கடமை. நாம் பாலஸ்தீன மக்களையும் நினைவு கூற வேண்டும். காசா பகுதியிலே நாய்கள் அழுகி போன பிணங்களை கவ்விக்கொண்டு போகிறது என்று ஒரு செய்தியிலே இவ்விதமாய் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு எருசலேம் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போருக்கு முடிவு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கு இருக்கின்ற தலைவர்கள் முதலாவதாக தங்களை சமாதான தூதர்களாக தங்களை அறிவிக்க வேண்டும், சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று விரும்ப வேண்டும். இன்றைக்கு அங்கே நடைபெறுகின்ற போர் சூழல்கள் எதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்பித்த அந்த போதனையிலிருந்து சற்று தூரமாகவே இருக்கிறார்கள் என்பதே அந்த போர் நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும், சமாதானத்தை நாட வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இரண்டாவதாக நாம் இங்கே பார்க்கும்போது ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை அவன் அந்த இடத்துல அவனுடைய மனதை குளிர பண்ண வேண்டும் என்று சொல்லி தன்னிடத்தில் இருக்கின்ற உடைமைகளை, செல்வங்களை அங்கே யாக்கோபுக்கு ஏசாவுக்கு கொடுப்பதற்கு அவன் முற்படுகிறான். அப்போது ஏசா அங்கே என்ன செய்கிறார் என்று சொன்னால், எனக்கு போதுமானதை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று அதை வாங்குவதற்கு முதலாக முதலாவதாக அவர் அங்கே எதிர்ப்பு தெரிவிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், யாக்கோபு தன்னுடைய மாமனார் வீட்டிலே இருபது ஆண்டுகள் வேலை செய்து அந்த உடைமைகளை எல்லாம் சம்பாதித்திருக்கிறார். ஆனால் ஏசா தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் தனித்து நின்றவனாக தகப்பனோடு கூட இருந்து அவன் போராடி தன்னுடைய சம்பத்துகளை அவன் பெருக்கினான். அவனுக்கு நானூறு வேலையாட்கள் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அவனுக்கு உடைமைகள் பெருகியது. காரணம் என்னவென்று சொன்னால், அவன் தன்னைத்தானே அவன் விருத்தியாக்கி கொண்டான். ஆகவேதான் அந்த இடத்துல சொல்லுகிறான், எனக்கு போதுமானதை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தீமோத்தேயுவில நாம் வாசிக்கும் போது ஆறாம் அதிகாரம் ஆறிலிருந்து பத்து வரை அங்கே நமக்கு விதமாய் குறிப்பிடுகிறார். போதுமென்ற மனதுடைய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லிக் கொடுத்தார்? அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று அவர் சொல்லிக் கொடுத்ததை பார்க்கிறோம். உணவு இருந்தால் போதுமானது என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய ஜெபத்தில் அவர் கற்றுக் கொடுத்தார். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனத்தை வரை வாசிக்கும் போது, உண்ண உணவும் உடுக்க உடையும் இருந்தால் போதுமானது என்று சொல்லுகிறார். இங்கே பவுல் ஒரு அடி கூட சென்று, ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை எது? சாப்பிடுவதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் இருந்தால் போதுமானது என்று குறிப்பிடுகிறார். ஆகவேதான் இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்று குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் பணத்தின் மேலே ஆசை வைத்து விட்டால் அவன் இந்த உலகத்திற்குரிய காரியங்களை சிந்திப்பான், மற்றவர்களை ஏமாற்றுவான், அதனால் அவன் மன நிம்மதியை இழந்து போவான் என்று வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஆகவே இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே போதும் என்ற மனது நமக்கு ஏற்பட வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்க நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யங்கள், இந்த உலகத்தில் உள்ள ஆசைகளை எல்லாம் துறந்து நாம் ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற அளவை மட்டுமே நாம் சிந்தித்து வாழக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை நாம் இந்த வசனங்கள் மூலமாய் அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதை நாம் வாசிக்கும் போது இங்கே யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் ஒரு இடத்திலே வந்து கூடாரம் போடுகிறான். அந்த இடத்தினுடைய பேர் என்னவென்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஏல் ஏலோகே என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நீர் என்னுடைய தேவன் என்ற அர்த்தம். இறுதியாக யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே கடவுளை மாத்திரமே சார்ந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற ஒரு மனிதனாக இந்த இடத்துல காணப்படுகிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இந்த உலக பிரகாரமான ஐஸ்வர்யங்கள் சம்பத்தை விட கடவுள் நமக்கு போதுமானவர் என்ற மனது எப்போது நமக்கு வருகிறதோ அப்போதுதான் நமது வாழ்க்கையிலே ஆண்டவர் நியமித்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்மால் சுதந்திரிக்க முடியும். ஆகவே இங்கே யாக்கோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், இந்த உலகத்திலே நாம் எத்தனை சம்பத்துகள் செல்வங்களை சேர்த்து வைத்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு நிரந்தரமான சொத்தாக சம்பத்தாக இருக்கிறார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே ஆண்டுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலே நாம் யாக்கோபை போல ஆண்டவரை சார்ந்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மை வழி நடத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமது கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அதிகாரத்தில் நாங்கள் பார்க்கும்போது யாக்கோபு தன்னுடைய சகோதரனோடு கூட ஒப்புரவாகிறார். ஏசா எனக்கு கடவுள் போதுமானதை கொடுத்திருக்கிறார் என்று திருப்தியுள்ள மனதை வெளிப்படுத்துகிறார். யாக்கோபு கடவுள் எனக்கு போதுமானவர் என்று அவர் குடியேறுவதை நாம் பார்க்கிறோம். அது எங்கள் வாழ்க்கை நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றிலும் நாங்கள் கர்த்தாவே உமது வசனத்தின்படி வாழ தேவன் கிருபை பாராட்டுங்க. மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.